அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் மிக முக்கியமான ஒரு பதிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். திருமண வரன் அமையாமல் காத்து கொண்டிருக்கும் பெண்களுக்கான சிறப்பு பதிவாக இந்த பதிவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்கோ. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆண்டாள் பூரம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அதனால் ஒவ்வொரு மாதமும் வரும் பூர நட்சத்திர தினத்தன்று ஆண்டாளை நினைத்து விரதம் இருந்தால் நல்லது நடக்கும். திருமணமாகாத பெண்கள் திருப்பாவையில் தினமும் ஒரு பாடலை பாடி வந்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். மேலும் பூர நட்சத்திர தினத்தன்று ஆண்டாளுக்கு மாலை சாற்றி வழிபட்டாலும் வாரணம் ஆயிரம் பாடி வந்தாலும் பெண்களுக்கு அவர்கள் விரும்பிய கணவர் கிடைப்பர். பூர விரதம் போலவே திருவோண விரதமும் மகிமை வாய்ந்தது. மார்கழி மாதம் முழுவதும் ஆண்டாளை வேண்டி விரதமிருந்து வழிபாடு செய்து வந்தால் திருமணமாகாத கன்னியருக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். திருமாலை தனது கணவனாக மனதில் எண்ணிக்கொண்டு அவரையே நினைத்து உருகியவர் ஆண்டாள். ஸ்ரீவல்லிபுத்தூர் பெருமாள் கோவிலில் குடிக்கொண்டிருக்கும் பெருமாளுக்காக தொடுத்த மலர் மாலைகளை எல்லாம் தானும் அணிந்து அழகு பார்த்து சூடிக்கொடுத்த சுடற்கொடியாக மாறியவர் ஆண்டாள். உலகத்தை ஆளும் கண்ணனே தனக்கு கணவனாக வரவேண்டும் என்பதற்காக ஆண்டாள் மேற்கொண்ட நோன்புதான் பாவை நோன்பு. இந்த நோன்பை கடைபிடிப்பதற்காக அதிகாலையில் எழுந்து தனது தோழியரையும் தன்னுடன் அழைத்து சென்று நீராடி விட்டு வருவார். பின்பு தன்னை கோபிகையாகவும் ஸ்ரீவல்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் பெருமாள் அமர்ந்த கோவிலை கண்ணனின் வீடாகவும் எண்ணிக்கொண்டு தினமும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தார். திருமாலை தவிர மற்ற மானிடரை கணவனாக ஏற்க மாட்டேன் என்று சபதம் மேற்கொண்ட ஆண்டாள் கிருஷ்ணன் அவதரித்த போது கிருஷ்ணரை மணக்க கோபியர்கள் மேற்கொண்ட பாவை நோன்பை மார்கழி மாதத்தில் ஆண்டாளும் மேற்கொண்டார். ஸ்ரீவல்லிபுத்தூர் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு அவரது கையில் இருந்த சங்கை பார்த்தபடி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என தொடங்கி வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை என்று முடியும் முப்பது பாடல்களை திருமாலை நினைத்து பாமாலையாக பாடினார். ஆண்டாள் விரதம் இருந்து மனதிற்கு பிடித்த திருமாலை திருமணம் செய்தது போல தனக்கும் விரும்பிய கணவர் அமைய வேண்டி விரதம் இருக்கும் பெண்கள் தாங்கள் விரத நாட்களில் நெய் பால் சேர்த்த உணவு வகைகளை உண்ணக்கூடாது. மற்ற எளிய வகை உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆண்டாள் பெருமாள் படம் வைத்து உதிரி பூ தூவி காலையும் மாலையும் வழிபாடு செய்யலாம். இவ்வாறு செய்தால் ஆண்டாள் மனம் மகிழ்ந்து சிறந்த கணவனை தர அருள் புரிவார். திருமண தடைகளும் நீங்கும். நன்றி, வணக்கம்.